Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிக சத்துக்கள் நிறைந்த வரகரிசி பொங்கலை ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வரகரிசி பொங்கலை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய ஆரோக்கியம் மேம்படும், சுகர் லெவல் கண்ட்ரோலில் இருக்கும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற வரகரிசி பொங்கலை எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி சுவையாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வரகரிசி பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வரகரிசி பொங்கல் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு வரகரிசி எடுத்துக்கோங்க. இது 1/4 கிலோ அளவுக்கு இருக்கும். இதில் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி தேய்ச்சிட்டு 4லேருந்து 5 முறை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வடிகட்டிட்டு இது ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் எந்த டம்ளரில் நம்ம அரிசி அளந்துக்கிட்டோமோ அந்த டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்திக்கோங்க. பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி அதுலேருந்து ஒரு நல்ல மணம் வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வறுபட்டு இதுலேருந்து ஒரு நல்ல ஸ்மெல்லு வருது. பருப்பும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரிசியும் பருப்பையும் குக்கரில் சேர்த்திக்கோங்க. இது கூடவே 1 இன்ச் இஞ்சி, ஒரு பச்சை மிளகாயை தட்டிட்டு சேர்த்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் பல்சில் போட்டுட்டு சேர்த்திக்கோங்க. இஞ்சி சேர்த்து பொங்கல் பண்ணும்போது நல்லா மணமாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசி, 1/4 டம்ளர் பருப்பு, மொத்தமாக சேர்த்தா 1.25 டம்ளர் அளவுக்கு அரிசி பருப்பு சேர்த்திருக்கோம். இதுக்கு 3.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிட்டா தான் பொங்கல் நல்லா குழைவாக வரும். பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்திட்டு ஒரு கொதி வந்ததும் குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிருங்க. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் 5 விசில் அளவுக்கு விட்டுருக்கேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தா பொங்கல் நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். பொங்கலுக்கு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் 3 டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் ஃபுல்லாகவே நெய்யாகவே சேர்த்திக்கலாம். நெய் எண்ணெய் சூடானதும் 10 to 15 முந்திரி பருப்பு சேர்த்திக்கோங்க. முந்திரி பருப்பு லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்திக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பை பொங்கலோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சுட சுட வரகரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வரகரிசிக்கு பதிலாக குதிரைவாலி, சாமை, பச்சரிசி எதுனாலும் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நீங்களும் வரகரிசி பொங்கலை இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.